ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், tr ramanna இயக்கிய 29 தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். tr ramanna tamil திரையுலகில் பல வெற்றி படங்களை இயக்கியவர். இப்போது இவர் இயக்கிய தோல்வி படங்களை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1953இல் வாழ பிறந்தவள், 1954இல் கூண்டுக்கிளி, 1958இல் காத்தவராயன், 1960இல் ரத்னபுரி இளவரசி, 1960இல் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, 1961இல் ஸ்ரீவல்லி, 1962இல் பாசம், 1964இல் அருணகிரிநாதர், 1965இல் பணம் படைத்தவன், 1966இல் பறக்கும் பாவை, 1967இல் பவானி, 1968இல் நீயும் நானும், 1969இல் அத்தை மகள், 1969இல் தங்கச் சுரங்கம், 1970இல் ஏன், 1972இல் சக்தி லீலை, 1973இல் பாக்தாத் பேரழகி, 1973இல் மறுபிறவி, 1974இல் வைரம், 1974இல் சொர்க்கத்தில் திருமணம், 1975இல் அவளுக்கு ஆயிரம் கண்கள், 1977இல் தாலியா சலங்கையா, 1978இல் என்னை போல் ஒருவன், 1979இல் குப்பத்து ராஜா, 1979இல் நீச்சல் குளம், 1981இல் கன்னித்தீவு, 1982இல் சட்டம் சிரிக்கிறது, 1984இல் சங்கரி, 1987இல் இலங்கேஸ்வரன். இந்த 29 படங்களும் tr ramanna இயக்கிய தோல்வி படங்களாகும். இவற்றில் கூண்டுக்கிளி, காத்தவராயன், பாசம், பணம் படைத்தவன், பறக்கும் பாவை, தங்கச் சுரங்கம், வைரம், என்னைப்போல் ஒருவன் போன்ற படங்கள் 50 நாட்களுக்கு மேலே ஓடிய நல்ல படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.